அனைவருக்கும் வணக்கம். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டம் நத்தத்துப்பட்டிக்கு சொந்தமான இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் விவகாரமாக கோயமுத்தூரிலிருந்து வந்திருந்த ஒரு சாதி கட்சி தலைவர் எந்த விவரமும் இல்லாமல், எந்த புரிதலும் இல்லாமல் பத்திரிகைகளுக்கு ஒரு பேட்டி அளித்துள்ளார். அதுல வந்து இருக்கன்குடி பஞ்சாயத்துக்கு சொந்தம் மாரியம்மன் கோவில் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த இருக்கன்குடி கோவில் விவகாரம் வந்து மதுரை உயர்நீதிமன்ற உயர்நீதிமன்றத்துக்கு போகும்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இருக்கன்குடி கோவில் எந்த பஞ்சாயத்தில் இருக்கிறது என்று அந்த நிலத்தை அளந்து எங்களுக்கு வந்து தகவல் சொல்லுங்கள், எங்களுக்கு அறிக்கையா தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லி கோர்ட் சொல்லுது. கலெக்டர் அந்த இடத்தை அளக்கிறாரு. அதுல தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பார் ரெண்டு என்பது வந்து நத்தத்துப்பட்டிக்கு சொந்தமானது. அந்த கோவில் வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பார் ரெண்டுல இருக்கு. அந்த சாதி கட்சி தலைவர் இதெல்லாம் பார்க்காம உடனே, அதாவது அவங்க சாதி அமைச்சர் இருக்காங்க, அப்புறம் கே கே சார் இருக்காரு, இவங்க எல்லாம் ஜாதியை கன்னடத்தில் கொடுத்துட்டாங்க. அமைச்சர் தங்கம் தென்னரசு எங்க சமுதாயத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு வந்து விருதுநகர் மாவட்டத்துல எங்க சமுதாயம் நல்லபடியா சந்தோஷமா இருந்திருக்குமே. இன்னைக்கு மிகவும் பின்தங்கிய நிலையில தான் நாங்க அங்க இருக்கிறோம். ஆனா இவங்களோட அதாவது எப்படின்னா ஒரு ஒரு சமூகத்தை தாக்கணும் அப்படின்னா அந்த சமூகத்தோட அமைச்சர் இருக்காங்களா அப்படின்னு தேடி பாக்குறது. அதாவது எப்படின்னா எல்லா சமூகமும் உங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. நீங்க ஃப்ராட் பண்றிய, ஏமாத்துறிய அப்படின்னு சொல்லி அனைத்து சமூகமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. அந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் விவகாரத்துல எங்களுடைய என்னுடைய நத்தத்துப்பட்டிய, எங்கள் சமூக மக்கள் இருக்கக்கூடிய நத்தத்துப்பட்டிய நத்தம்பட்டி அப்படின்னு சொல்லி எவ்வளவு வன்மம் பாருங்க. அதாவது அந்த பிரச்சனையை தூண்டுறது. ஏங்க நாங்க வந்து ஒரு பிரச்சனையை கோர்ட்டுக்கு தான் கொண்டு போனோம், புரியுதுல? இந்த மணிக்கு நாங்க வந்து பதிவிடலை, வன்மத்தை பதிவிடல, அந்த மக்களை நம்ம தரக்குறைவா எந்த வார்த்தையும் பேசல. ஆனா நத்தத்து நத்தத்துப்பட்டிய நத்தம்பட்டி அப்படின்னு சொல்லி அந்த சாதி கட்சி தலைவர் வந்து பேசியிருக்காரு. இது வன்மையா கண்டிக்கத்தக்கது. விருதுநகர் மாவட்ட காவல்துறை வேடிக்கை பார்க்காதீங்க. நீங்க மிகப்பெரிய விளைவை சந்திக்கக்கூடிய நேரம் வந்து, ஏன்னா இவங்க இவங்க வந்து அடங்குற மாதிரி இல்லை. இது வந்து மிகப்பெரிய வேற ஒரு பிரச்சனைக்கு இழுத்து கொண்டு போறாப்புல. ஆளுங்கட்சியும் தரக்குறைவா அந்த நபர் வந்து அந்த சாதி கட்சி தலைவர் வந்து பேசியிருக்காரு. அதையும் தமிழ்நாடு அரசு வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. நத்தத்துப்பட்டிக்கு சொந்தமானதான் இருக்கன்குடி மாரியம்மன் கோவில், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, புரியுதுல? ஆர்டர், கலெக்டர் ஆர்டர் இருக்கு, கோர்ட் ஆர்டர் இருக்கு, எல்லாம் இருக்கு. நீங்க வந்து பொய் சொல்ல வேண்டாம். இதை வச்சு ஒரு பிரச்சனையா நம்ம கொண்டு போகணும்னு சொல்லி நினைக்காதீங்க. என்ன, அதனால நத்தத்துப்பட்டிக்கு வந்து சொந்தமான அந்த இருக்கன்குடிய உடனடியாக நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்திடம் ஒப்படைக்க கோரி விரைவில் PMT சார்பாக மாபெரும் போராட்டம் நடைபெறும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஒட்டுமொத்த விருதுநகர் மாவட்டமும் அன்னைக்கு வந்து ஒன்று திரண்டு இருக்கும்.
இந்த சாதி கட்சி தலைவர் என்ன பண்றாருன்னா, ஒரு சில சின்ன சின்ன பசங்களை வச்சு யூடியூப்ல வச்சு பேச வைக்காப்ல, யூடியூப்ல நீ பேசப்பா அப்படின்ட்டு அறிவில்லாத அந்த ஒரு சில தற்குறிகள் வந்து வந்து ஒரு சில பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க. நான் நான் வந்து அதை பார்த்திருந்தேன். ஏன்னா அதுல எதுவுமே தெரியாதுல்ல, இந்த கோயிலை பத்தி எந்த ஒரு விவரம் தெரியாது. வன்மத்தை வேண்டுமென்றே எங்க மக்களை, நத்தத்துப்பட்டி மக்களை மஞ்சள் துண்டு கட்டக்கூடாது அப்படின்னு நீங்க சொன்னீங்க, நீங்க அதை தடுக்க பார்த்தீங்க. அதனாலதான் உங்களுடைய உரிமை நீங்க வந்து ஏமாத்திக்கிட்டு இருந்ததை அந்த உரிமையை கோர்ட்ல PMT சார்பா தான் தாக்கல் பண்ணோம். நாங்க அதை ஒத்துக்கிட்டேன். PMT சார்பா ஹைகோர்ட்ல தாக்கல் பண்ணி அந்த உரிமையை எடுத்தோம். புரியுதுல? ஏன் தெரியுமா? நீங்க தொடர்ந்து எங்க எங்க மக்களுடைய நத்தத்துப்பட்டி மக்களுக்கான அத்தனை உரிமைகளையும் பறிக்க பார்த்தியே. சும்மா இருக்காம மஞ்சள் துண்டு கட்டக்கூடாது, அதை கட்டக்கூடாது, இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நீங்க போட்ட ஆர்டர்னாலதான் உங்களுக்கு எதிராக கோர்ட்ல ஆர்டர் வாங்கணும். PMT தான் ஆர்டர் வாங்குச்சு. நாங்க சட்டப்படி தான் போவோம். புரியுதா? நாங்க வன்முறையை கையில் எடுக்கல. நாங்க போய் அங்க போய் நாங்க நாங்க கோர்ட்ல போட்டோம், ஆமா இது பொய் அப்படின்னு நாங்க நீங்க எல்லாரும் சேர்ந்து கும்பலா இருந்துகிட்டு ஒரு சில விஷயங்கள் பண்றத நீங்க கவர்மெண்ட் வந்து வந்து நிர்பந்தப்படுத்துறீங்க. யாரு சாதி வெறி பிடிச்ச அமைச்சர்? உங்களை மாதிரியா சாதி வெறி பிடிச்சி எம்எல்ஏ இருக்கும் போது எம்பியா இருக்கும் பொழுதும் உங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க யார் யார் இருக்காங்களோ அதை பார்த்து பார்த்து எல்லாரும் பண்ணியே இப்பவும் அதான செய்யறியே. யாரு சாதி வெறி பிடிச்ச அமைச்சர்கள்? இப்படி சொன்னா உடனே யாரும் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, வைக்க மாட்டாங்க. எங்களுக்கு ஏங்க, எங்களுக்கு எங்க அமைச்சர்கள் யாரும் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண கிடையாது. நாங்களும் எந்த உதவியும் கேட்டது கிடையாது. புரியுதா? அதனால தமிழ்நாடு அரசு உடனடியாக அரசாணையை வந்து வெளியிடணும். அந்த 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 நம்ம அதுல இருந்து இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் வந்து நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்துல தான் இருக்கு. அதுக்கான ஆதாரம் இருக்கு, கலெக்டரோட கையெழுத்து இருக்கு, கலெக்டர் ஆர்டர் இருக்கு எங்கிட்ட. புரியுதா? அதனால நீங்க ஏமாத்த முடியாது. இப்படி எல்லாம் போராட்டம் நடத்தி ஆர்ப்பாட்டம் நடத்துனீங்கன்னா நாங்களும் போராட்டம் நடத்துவோம். ஒட்டுமொத்த நத்தத்துப்பட்டி மக்களும் ஒண்ணு ரெண்டு நிப்போம். ரொம்ப கேவலமான முறையில் வந்து நத்தத்துப்பட்டியா பத்து வீடு, இருநூறு வீடு, நூறு வீடு அப்படின்னு சொல்லி, ஏம்பா ஐயாயிரம் வீடு கிட்ட இருக்கு. புரியுதா? பத்தாயிரம் நவம்பர் அங்க இருக்கும். அதனால ரொம்ப அந்த சாதி கட்சி தலைவர் தான் சொல்றேன், கோயம்புத்தூர்ல இருந்து வந்து கடைசி காலத்திலையும், அதாவது இருந்துங்கிறதான் செத்துங்கிறதான் சொல்லுவாங்க பத்தியலா, அந்த கதையில கடைசி காலத்திலையும் சாதி கலவரத்தை தூண்டி விடணும்னு நினைக்க நினைக்கக்கூடிய அந்த சாதி வெறி பிடித்த அந்த தலைவரை நான் வன்மையா கண்டிக்கிறேன். தமிழ்நாடு காவல்துறை உடனடியாக இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். உடனடியாக தமிழ்நாடு அரசு வந்து நத்தத்துப்பட்டி தான் இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் சொந்தம் என்று வந்து அறிவிக்கணும். ஏன்னா எங்கிட்ட ரெக்கார்டு இருக்கு. இதை அறிவிப்பீங்கிற நம்பிக்கையில காத்திருக்கிறோம். நன்றி.